முதமாடு வேளாங்குடி முனீஸ்வரர் ஆண்டிக்காடு ஜீவோ சிவகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி சாரதி
போய்க்க போய்க்க.
மூன்றாவது பேரா வேலுக்காடு. மூன்றாவதாக கண்ணங்குடி கோகோ தேவர் நினைவாக கேஜிபி ஜெயசீலன் பிரதர். அனல் பறக்குது. நான்காவதாக பழைய Peravurani சுப்பிரமணி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணே உடும்பு. அண்ணே உடும்பு எல்லாம் ஓட்டுறாங்க. அண்ணே குதிரை ஓட்டுது, மாடு ஓட்டுது, நாளைக்கு கழுத ஓட்டும். முதலாவதாக தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக கேஜிபி ஜெயசீலன். இரண்டாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள்.
அடிக்கிறா குடும்ப
மூன்றாவதாக வேளாங்குடி முனீஸ்வரர்.
சைடில் ஏறி.
நான்காவதாக பழைய Peravurani சுப்பிரமணிய நினைவாக.
ஆ ஆமா, அவர் தான் மறைக்கிறார். நீங்கள் சென்டராகவே வாங்கல. அப்ப
அந்த வாரியா பின்னாடி பார்வையாளர் ஓரமா நின்னுக்க. இருபத்தி ரெண்டு வண்டி ஒண்ணு சேர்ந்துரு. ஆனால் பறக்குது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பழைய Peravurani காளியம்மன் சுப்பிரமணிய நினைவாக. வந்துகிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க. கார ஒதுக்கு, கார ஒதுக்கு. நடைபெறுகிற சிறிய மாட்டில இரண்டாவது சுற்று வருது. பார்வையாளர்கள் கவனமா நின்னுக்கிறீங்க.
ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அப்துல்லா மாடு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு அசரப்பழி.
ஏது நிப்பாட்டுங்க. ஐயா இங்கே தாங்க வருது. எனக்கு வருது.
இரண்டாவதாக பெருமாள்.
போங்க தல, இதில் இதில் போங்க தல.
மூன்றாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா.
ஆ ஒரு செட்டாக விட்டுருங்க.
போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
தூரம் இந்த லைட்டாக காமிச்சிங்க. பெட்ரோல் கிடக்கு அடிப்பக்கலாம். பெட்ரோலு கிடக்கா
கிடக்கு கிடக்கு குதிரைக்கு மட்டும் போட்டுங்க.
வரலையேண்ணே. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
வாங்க, நீங்க வாங்க சொல்லுங்க. நான் வந்து
ஆ மாடு கிட்ட வந்துக்கிட்டு.
நீங்க ஏங்க இது அவசரப்படுறீங்க? நான் போறேங்க, நீங்க கவலைப்படாதீங்க, விட்டு வராங்க. எப்படி போற மட்டும் பாருங்க. அவர் மாதிரி எப்படி போகணும்னு நம்ம தெரியும். இது ரெண்டு தாங்க காரைக்கால் ஒரே கால் ஓட்டி முன்னாடி
போவா.
ரெண்டு சாரதி பழைய சாரதி போயிடும் இருங்க.
ம் ம்
கையை வச்சு ஓட்டுறாங்க.
எஸ்பி மாடு. சரி முன்னாடி போயிருங்க, முன்னாடி போங்க.
இருங்க இருங்க இருங்க, மாடு உள்ள போடுது, நான் போயிடுறேன் இருங்க. யாரு உங்க ஏரியா? உங்க ஏரியா தான். ஒரு போட்டு ஓட்டாங்க இந்த பையன்
அப்படியே
முதலாவதாக கோலாகுடி எல்லா புகழும் இறைவனுக்கு. கோனார் அந்தரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள். இரண்டாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் அவர்களுடைய மூன்றாவதாக அரசை யானை ஜெயபாலையா மணமேல்குடி நண்பர் கோயில்.
முன்னாடி போயிருங்க.
அப்புறம் தானே கட்டாப்பு பணம்.
இருபத்தி இரண்டு வண்டிகள்.
போட்டு போட்டு போட்டு.
எப்பா மாட்டை வரிசை கட்டியா? யாரும் மாடு பிடிக்காத.
ஐயோ மாட்டை நடிக்கிறாப்லையா?
ஏ
மாட்டை பையன் புடிச்சு ஏத்துங்கயா.
ஏ போயா தம்பி போயா. பாருங்க பாருங்க பாருங்க, மாடு போடுறாரு போட்டு.
போங்க போ. அந்த செட்டை கட்டவா இப்படி? அதில் ரெண்டு குட்டையாக வருதுல, போயிடுவோமா?
வந்து வந்துடும்.
ஏ கார் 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 அண்ணா கார் வரண்ணே. என்னண்ணே இப்படி பார்த்து சரக்கு தேடி தேடுற?
எல் போர்டு எல் போர்டு அப்புறம் அப்படிதான்.
ஆ
போயிட மாட்டேற.
ஆ போதும்.
கொடி வந்துருச்சு.
என்ன கிடைச்சி? இப்போ உள்ளூர் பையன் தான் ஓட்டுறான், நம்ம பையன் அதுக்கு தான் ஓட்டுறான்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரு இரு இரு, போயிடும் போயிடும். ஏன் முடிச்சுக்காக பண்ற மாதிரி ஏறிக்கிறாங்க. தம்பி ஏறிக்கையா? ஏறிக்க ஏறிக்க நிக்க. கொடி வந்துருச்சு, நிக்க, கொடி வந்துருச்சு.
போட்டும் போட்டு போட்டோம்.
நல்லா வருது அந்த காலு.
ஏழு மணி மூணு ஓட்டக்கூடிய மாட்டுக்குள்ள என்னதான்
போங்க கொடி போயிடுச்சு. ஆனா என்னத்துல
ஏய் நீ என்ன எனக்கு கரெக்டா வந்து அப்புறம் அண்ணே போங்கண்ணே, புள்ளைய வச்சு கிளம்பி போயிருங்களேன்.
ஆ ரைட் ஓகே, பூந்துருங்க பூந்துருங்க. இறங்க இறங்குதுல இறங்குதுல.
நிறைய பார்த்துருக்காப்லடா சம்பவத்தை. புடிச்சிக்க புடிச்ச தம்பி.
ஐயா ஐயா ஐயா
மாட்டை விட மாட்டேங்கிறான் பாருங்க அவன். அப்படியே போ.
எப்படி போறாங்க பாருங்க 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 அந்த பயல பாருங்க, பொடி பயல.
யார் சொல்லி உனக்கு ஒரு பையனா?
ஐந்து வேம்பு காளிதுணை எல்லா புகழும் இறைவனுக்கு அசுர பணியவர்களுடைய அம்மா. தொண்டைமானேந்தல் அன்வரலி நினைவாக முகமது கண்ணன் அரியமரக்காடு மாரிமுத்து.
அப்படியே ஸ்லோவா
வாங்க முன்னாடி வாங்க.
இல்லை.
மூன்றாவதாக சுந்தரராஜ பெருமாள். நான்காவதாக மரக்காவலத்தை கே எஸ் கே முத்தையா கோனா.
தலை ஏத்து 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 தலை.
கத்தாத கத்தாத, நல்லா கேட்குது வீடியோல.
முதமாடு பெற்ற வெண்மறை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே சுந்தர்.
அண்ணே சிரிண்ணே. ஆ அப்படி வாண்ணே. தலை
மாடு
நான்காவதாக மரக்காவலத்தை கே எம் கே முத்தையா கோனார் மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன் நவீன்.
வந்து தூக்கி போச்சு.
மன்னன் பறக்குது ஒன்று.
மாடு பேர் காட்டாமா
ம்
பைக் வாங்க, பைக்கு ஒதுங்க, மாட்டை பார்த்தா மாடு பிடிக்க பைக் ஒதுக்குங்க,
ஏய் எப்ப கல்யாணம் உனக்கு? கல்யாணம்
ஒதுக்குங்க பைக்க.
வாயா நம்ம இவர் நான் பேசுனா தப்பா நினைச்சுக்கிறாப்புல அவரு.
கமிட்டியார் தான் ஒதுக்குங்க. மாட்டை மாடு பாட்டாட்டா மாட்டை பிடிக்கும்.
அது மாதிரி ராஜலிங்க கோச்சிக்கிறாப்புல நான் பேசுனேன். நான்
ஐயா
முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் கோணாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு
கல்யாணம் கேட்டது தப்பா இருந்தாலும் கல்யாணம் பண்றாங்க, கல்யாணமா இருக்குது பண்ணல.
கொஞ்சம் பொறுமையா போட்டோம்
அசரப்பணி.
தினேஷ் நம்பர் சொன்னீங்க.
தலா. நீங்க ஏன் தலை எங்க கூட?
ஆ ஏன் எனக்கிட்டே வந்து நீ பம்பு மை எடுத்து விட்டுட்டு இருக்கிற நீ எல்லாத்தையும் வந்து.
இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கண்ணன்.
ஐயோ ஐயா போட்டோம்.
தருவம் பொழுது இரண்டாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள்.
டேய் நீ போயிரு, நல்லா இருப்ப.
மூன்றாவதாக மரக்காவலத்தை கே எம் கே முத்தையா கோனா மாவடு பொன்னுக்கு ரயில்வே முத்தையா கோனா நினைவாக முகிலன் நவீன்.
தினேஷ் பாருங்க கிடக்கு இருக்க வரப்ப
போட் போட் கார் போடு.
ரிசல்ட் மாதிரி மாடு காட்டாம இருப்பா.
தலைவரா இருங்க.
நாலஞ்சு முன்னாடி மாறி ரிசல்ட்டு முத மாட்டை அப்புறம் காட்டுவான்.
பின்னாடி வர பைக் ஒதுக்குங்க, பைக் வராத இடையில
ஏத்தி நிப்பாட்டு. ஆ
அந்த ரிசல்ட் பாருங்க.
சொல்றதெல்லாம் கேளுங்க, இடையில பைக் வராதீங்க.
அதுல நாலஞ்சுக்கு மாறி இருக்குல்ல ரிசல்ட், அதை காட்ட மாட்டா பாருங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர்
போயிட்டு
அண்ணா கிளம்ப வேணாண்ணே.
இரண்டாவதாக மரக்காவலத்தை கே எம் கே முத்தையா கோனார் மாவடி நான்காவதாக தொண்டைமானேந்தல் அரியமரக்காடு.
போகும்போது ரிசல்ட் மாறிக்கும்.
முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர்.
சரி, அஞ்சாவது அருண் ஓட்டல காரைக்கால ஒரே ஓட்டாளி ஓட்டாங்கள, காரைக்கால் பத்தி ஒரே ஓட்டாளி ஓட்டினாங்களா இல்லையா? பார்க்கல பார்க்கல. அது ரெண்டு நேரம் முன்னாடி
ஓனாங்குடி ஏ ஆர் அசரப் அலி.
அது இந்த அவரு வந்து அடிச்சுட்டு வந்துடாம மறக்காத அறுநூற்று அவன்ட்டு விட்டுதான் அறுநூற்று.
முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் ரத்ன பலி.
நல்லா முன்னாடி போயிருங்க.
இரண்டாவதாக மரக்காவலத்தை K M K Muthiah Konar Mavadi Kurichi Mahamariamman railway Muthiah Konar நினைவாக முகிலன் நபி.
போயிருங்க போயிருங்க முன்னாடி போயிருங்க.
மூன்றாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள். நான்காவதாக அரியமரக்காடு மாரிமுத்து தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கசான்.
ஏய், நீ எனக்கு மட்டும் இருக்க வரியா? இவ்வளவு நேரம் அங்க போனா என்னைய பார்க்கணும் இது ஏற ஒரு வேலு வெளியே என் பக்கமா இருக்கு.
நீண்ட நெடிய போராட்டம். ஐந்தாவதாக திருநாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர்ஸ் கார் லேசா போட்டு அஞ்சு பரிசு இருக்கு. முதலாவதாக வேல்வரை ஓனாங்குடி, இரண்டாவதாக மரக்காவலசை மாவடு குறிச்சி, மூன்றாவதாக அரியமரக்காடு தொண்டைமானேந்தல், நான்காவதாக வெள்ளூர், ஐந்தாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை தெல்லாங்காடு. மாடு எல்லாரும் வெறும் ஓட்டிக்கங்க, ஒண்ணு சேர்ந்துருச்சு, யாரும் அடைச்சுக்கிட்டாங்க பரிசு தரமாட்டோம். வழங்குகிற ஒரு கிலோ கேரட் அறிவிச்சிருவா. மொதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காலிதுணை ஆர் கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப் அலி அவர்களுடைய மான். தற்பொழுது இரண்டாவதாக Marakka Valasai K M K Muthiah Konar Mavadukurichi K Muthiah Konar railway நினைவாக முகில நபி.
அடிச்சுட்டான் ரிசல்ட் மாதிரி.
மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கசான். நான்காவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள். ஐந்தாவதாக தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சை மாவட்டம். அனல் பறக்குது. ஆத்தூர் ஆத்மநாதனா, மரக்காவலசை அருணா, அரியமரக்காடு மாரிமுத்தா, கோட்டாங்கலிச்சியார் பேரன் ஜீவாவா.
மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
போட்டு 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 போட்டு. ஆ ஓகே ஓகே.
பைக்குக்கு நேரம் நல்லா இருக்கு, தப்பிச்சுக்கிட்ட.
தலா வாங்க தலா.
இரண்டாவதாக Marakkavalasa K M K Muthaiah Konar, Mavadu Kurichi railway Muthaiah Konar நினைவாக முகிலன் நவீன்.
கொஞ்சம் சென்டரை வாங்கல.
மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கசான்.
போயிட்டு இருக்கட்டும் போயிட்டு இருக்கட்டும் வண்டி போயிட்டு இருக்கட்டும்.
நான்காவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள்.
சரி
ஐந்தாவதாக செல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். மாடு ஊரா ஒன்று சேர்ந்துரு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர். ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப் அலி அவர்கள் முதலாவதாக. இரண்டாவதாக Marakkavalasa K M K Muthaiah Konar, Mavadu Kurichi Maha Mariamman railway Muthaiah Konar நினைவாக முகிலன் நவீன். மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கசான். பைக் ஓரங்கட்டியா நார்மலா நார்மலா போங்க.
போட்டு போட்டு போட்டோம்
நான்காவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள். ஐந்தாவதாக
போட்டோம் இதில் போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதமாடு வேல்வரை ஓனாங்குடி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மரக்கா வலசை மாவடு குறிச்சி போட்டு நேரகாதா. மூன்றாவதாக அரியமரக்காடு தொண்டைமானேந்தல் கொஞ்சம் ஓரமா கமல.
முன்னாடி போயிருக்கோங்க.
நான்காவதாக பழைய Peravurani சுப்பிரமணிய நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு. ஏ உடும்பு, ஏ அடுத்த அடுத்த கால கவனம். முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசுரப்பள்ளி. இரண்டாவதாக Marakkavalasa K M K Muthaiah Konar, Mavadukurichi railway Muthaiah Konar நினைவாக முகிலன் நவீன். மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து தொண்டைமானேந்தல் அன்வர் அலி நினைவாக முகமது கசன். நான்காவதாக பழைய Peravurani காளியம்மன் உடும்பு. நாலாவது. ஐந்தாவதாக செல்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் வடக்கு நாட்டாணிக்கோட்டை சூர்யா பிரதர். முதமாடு வேல்வரை ஓனாங்குடி. இரண்டாவது மூணு மாடு ஒன்னாவது வீடியோ கவனம், மணி வாங்குறாரு கவனம்.
அண்ணா மாடு பின்னாடி வாங்க. அண்ணா மாடு அண்ணா மாடு வரணும் அவுக்காதீங்க தம்பி, மாடு வரணும் அவுக்காதீங்க. பின்னாடி போய் விடியா, மேடைக்கு பின்னாடி போய் விடியா. அந்த மாடு வருதியா? ரெண்டு ரெண்டு பின்னாடி வந்து விடுங்க, பின்னாடி வாங்க. மாடு பின்னாடி கொண்டு வாங்க. மாட்டை பின்னாடி கொண்டு.